அன்பாலே அழகாகும் வீடு.
தள்ளுடா தள்ளு, அந்த டோருக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு பார்க்கணும் போல இருக்கு.
ஆ, அது ஆ, அது டோர் டோர் கிடையாது டோரா.
அப்புறம் என்னது அது? நீ தள்ளு, அது என்ன நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ, நேரத்துக்கு பின்னாடி போக வேண்டியதான். ஆ ஆ ஆ ஆ ஹே ஹே டோரா, இ- இன்னைக்கு என்னடி இவ்வளோ அழகா இருக்க?
ம்,
ஹே, இன்னைக்கு நிஜமாவே ரொம்ப அழகா இருக்கடி நீ. அதுவும் இந்த சிகப்பு கலர் லிப்ஸ் எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா? அப்படியே கோவப்பழ மாட்டு செக்கு செவேர்னு இருக்கு. அது எப்படி டோரா, நான் உன்னை லவ் பண்ண டைம்ல இருந்து இப்போ வரைக்கும் உன் உதட அப்படியே மெயின்டைன் பண்ற? அப்படி என்னதாண்டி பண்ற? உன் லிப்ஸ் பியூட்டியோட சீக்ரெட் என்ன?
போ அர்ஜுன், எனக்கு வெக்கமா இருக்கு.
டேய் தவற தலையா, வா வந்து பெயிண்டிங் வை. சரிடா மச்சான். என் அழகு பொண்டாட்டி, என்னை கொஞ்சம் பாருடி. ஆமா, உன் லிப்ஸுக்கு என்ன பிராண்ட் லிப்ஸ்டிக் யூஸ் பண்ற?
ம், நான் ஒன்றும் லிப்ஸ்டிக்லாம் போடல, நேச்சராகவே என்னோட லிப்ஸ் அந்த கலரில் தான் இருக்கும்.
ம், அப்போ நீ லிப்ஸ்டிக் போடல?
ம், நான் லிப்ஸ்டிக்கே போடல தெரியுமா? ஆமாம், என்ன திடீர்னு லிப்ஸை பற்றிலாம் வர்ணிச்சுக்கிட்டு இருக்க?
அதுவா, அது வந்து இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்கியா, அதுவும் இல்லாம உன்னோட லிப்ஸ் வேற இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கா, அதான் அதான் அதை பார்த்து ரசிச்சிட்டு இருக்கேன். ஆமா, அப்பு தூங்கிட்டானா?
எதுக்கு கேட்குற?
எதுக்கு கேட்பாங்க?
போ அர்ஜுன் நீ.
என்னாச்சு?
சரி சரி, கையெடு.
எதுக்கு? ஏன் பொண்டாட்டி உதட்டு மேல நான் கை வச்சிருக்கேன், யார் என்னை என்ன கேப்பா?
அதெல்லாம் உன்னை யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. இப்போ கொஞ்சம் தள்ளு, உன் பின்னாடி இருக்க டோருக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு நான் பார்க்கணும்.
என்னடி, நான் ரொமான்டிக்கா பேசிட்டு இருக்கேன், நீ அதுலயே குறியா இருக்க. நான் தான் அங்க ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றேன்ல.
நீ தள்ளு, நானே பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்.
ம் சரி, பார்த்து தெரிஞ்சுக்கோ.
ஃபர்ஸ்ட் கையெடு.
சரி சரி, ம் எடுத்துட்டேன்.
அம்மா, அப்பு தூங்கிட்டானான்னு கேட்டல, இதோ அப்பு முழிச்சுக்கிட்டான்.
ம்
என்ன அப்பு தூங்காம பாதியில எந்திரிச்சு வந்துட்ட?
சரி போடா டபரா தலையா, இங்கேயே நின்னுட்டு இருக்க. இல்ல மச்சான், நீ ரொமான்ஸ் நல்லா பண்ணிட்டு இருந்தியா, அதான் வேடிக்கை பார்த்துட்டு நின்னேன்.
மரியாதையா இங்கிருந்து போயிரு, இல்ல வாயில் ஏதாவது வந்துரும். சரி மச்சான், கோபப்படாத, நான் போறேன். Good night. ஆளு மண்டையும் பாரு, எல்லாம் இவனால வந்தது.
அப்பா,
என்ன அப்பு?
நான் உங்களுக்காக எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா? நீங்க தான் வர லேட் ஆயிருச்சு. நான் உங்க கூட விளையாடுறதுக்கு நிறைய கேம் ரெடி பண்ணி வச்சிருந்தேன். ஆனா நீங்க தான் லேட். அப்புறம் எனக்கு தூக்கம் வந்துருச்சு, நான் தூங்கிட்டேன்.
அதான் என்னை டார்ச்சர் பண்ணி விளையாண்டலடா, அப்புறம் என்ன?
போங்கம்மா. அப்பா, நம்ம அந்த கேமை இப்ப விளையாடலாமா? எனக்கு தூக்கமே வரல.
இல்ல அப்பு, நைட் ஆயிடுச்சுல, அப்பாவுக்கு ரொம்ப டயர்டா இருக்கு. அதனால காலையில எந்திரிச்சு விளையாடுவோம். நாளைக்கு அப்பாவுக்கு ஹாலிடே தான். ஸோ அப்பா வீட்டில் தான் இருப்பேன்.
அப்ப சரிப்பா, நம்ம நாளைக்கே விளையாடலாம். நாளைக்கு நம்ம நிறைய கேம்ஸ் விளையாடணும், சரியாப்பா?
கண்டிப்பா விளையாடலாம். சரி சரி, இப்போ போய் உங்க ரூம்ல தூங்குங்க.
இல்லப்பா, இன்னைக்கு நான் உங்க கூட தான் தூங்க போறேன். தனியா படுக்க போர் அடிக்குதுப்பா. அந்த அங்கிளும் எனக்கு கதை சொல்ல மாட்டேங்கிறாங்க. எப்பவுமே அம்மா நைட்டு நான் தூங்கும் போது கதை சொல்லி தான் தூங்க வைப்பாங்க. அதனால இன்னைக்கு நான் உங்க கூட தான் தூங்க போறேன். எப்பவுமே அம்மா தானே கதை சொல்லுவாங்க, இன்னைக்கு நீங்க எனக்கு கதை சொல்லணும், சரியா?
கதை தானே சொல்லிட்டா போச்சு. தம்பிக்கு என்ன மாதிரி கதையெல்லாம் வேணும்? த்ரில்லான கதை வேணும், தூக்கம் வர மாதிரியான கதை வேணுமா, இல்ல காமெடி கதை வேணுமா? அப்புக்கு என்ன கதை பிடிக்கும்?
அட்வென்ச்சர்ஸ்னா என்ன கதைப்பா?
ஆ, அட்வென்ச்சர்ஸ் கதைனா நீ டிவியில பாக்குறேல, ஸ்பைடர்மேன், பேட்மேன் அந்த மாதிரி ஹீரோஸ் வர கதை.
ஓ, அப்பனா எனக்கு அந்த மாதிரி கதை ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு அந்த கதையை சொல்லுங்க.
ஆனா ஒரு கண்டிஷன், நான் ஒரு கதை தான் சொல்லுவேன், கேட்டோன்னு நீ தூங்கிடணும், சரியா?
ம், சரிப்பா.
சரி வா போலாம்.
ம்.
ம்?
என்னாச்சு மறுபடியும்?
இல்ல, இவ்வளவு நேரம் இங்க ஒரு டோர் இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ பழையபடிக்கு பெயிண்டிங் வந்துருச்சு, எப்படி?
பொடி பைத்தியக்காரி, இவ்வளோ நேரமும் இங்க பெயிண்டிங் தான் இருக்கு. உன் கண்ணுக்கு தான் அங்க டோர் இருக்க மாதிரி தெரிஞ்சிருக்கு.
ம், நீ நிஜமா சொல்ற?
ஆமாடி பைத்தியம், நான் கூட யோசிச்சேன், இங்க பெயிண்டிங் தானே இருக்கு, இவ பாட்டுக்கு ஏதோ டோர் இருக்கு ஓபன் பண்ணி பார்க்கணும்னு சொல்றாளேன்னு யோசிச்சேன்.
ஆமாம்மா, இங்க இங்க பெயிண்டிங் தானே இருக்கு, இங்க என்ன டோர் இருக்கு?
ம் ஆமாம், ஆனால் அப்போ பார்க்கும்போது ஏதோ பிளாக் கலரில் ஒரு டோர் மாதிரி தெரிஞ்சது.
நீ தூக்க கலக்கத்துல இருந்தல, அதான் உனக்கு அப்படி தெரிஞ்சிருக்கு.
ஓ, அப்படி கூட இருக்கலாம்.
ம் சரி சரி வா, எனக்கு தூக்கம் வருது, போய் தூங்குவோம்.
ம் சரி.
வாங்கப்பா போவோம்.
ம் இவ்வளோ நேரம் இங்கே டோர் இருந்த மாதிரி தானே இருந்துச்சு, ஆனால் பெயிண்டிங் இருக்கு. ஒருவேளை அர்ஜுன் சொல்கிற மாதிரி தூக்க கலக்கத்தில் பார்த்ததுனால டோர் மாதிரி தெரிஞ்சிருக்கு போல.
ஏ டோரா தூங்க வா.
ஆ நான் வந்துட்டேன்.
ஏய் அர்ஜுனு,
என்னம்மா?
நம்ம ஜனனியோட நிச்சயதார்த்தம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம மகாவுக்கும் கௌரிக்கும் அஞ்சு மாத்த பழம் போடுற ஃபங்க்ஷன் வச்சிருமா?
ம் சரிம்மா,
சரி, அதுக்கான நாளையும் குறிச்சிடுறேன். அஞ்சு மாத்த ஃபங்க்ஷனை வீட்டில் வைப்போமா இல்லை மண்டபம் முடிச்சு வைப்போமா?
உங்க இஷ்டமா, உங்களுக்கு எப்படி செய்யணும்னு தோணுதோ அப்படியே செஞ்சிருவோம்.
ம் சரியா.
தெரியுமா?
என்ன டீ?
இல்லை, கௌரி அண்ணியும் மகாவும் மாசமாக தான் இருக்காங்களா?
எதுக்குடி பைத்தியக்காரச்சி இப்படி கேட்குறவ?
அதானே, ஏன் உனக்கு திடீர்னு இப்படி ஒரு கொஸ்டின்?
இல்லை, ரெண்டு பேரோட வயிறும் பார்க்கும்போது மாசமா இருக்க மாதிரியே தெரியல, அதான் கேட்டேன். பொதுவாக மாசமா இருக்கவங்களுக்கு வயிறு பெருசா இருக்கும்ல, இவங்க ரெண்டு பேருக்குமே வயிறு பெருசா இல்லையே, அதான் கேட்குறேன்.
அட அதுவா, சில பேருக்கு தான் வயிறு அஞ்சு மாசத்துலயே பெருசா தெரியும், சில பேருக்கு ஏழு மாசத்துல தான் வயிறே தெரியும்.
ஆமா ஜனனி, எனக்கு கூட உங்களை மாதிரி சந்தேகம் வந்துச்சு, நம்ம மாசமாக தான் இருக்கோமா என்னன்னு. ஏன்னா நான் நிறைய பேரை பார்க்கும்போது அவங்க வயிறு பெருசாக இருக்கும், அதான் எனக்கும் சந்தேகமாக இருந்துச்சு. அதை தான் நான் டாக்டர்கிட்ட கேட்கும்போது டாக்டர் இப்படி தான் சொன்னாங்க. ஓ சரி சரி, அப்போ வயிற்றோட அளவை வச்சு என்ன குழந்தைன்னு உங்களால் சொல்ல முடியுமா பெரியமா?
தோராயமா சொல்லலாம், ஆனா அது எந்த அளவுக்கு உண்மையா இருக்கும்னு தெரியாது. இப்ப என்ன குழந்தைன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன செய்ய போறோம்? என்ன குழந்தையா இருந்தா என்ன, எல்லாமே ஒண்ணுதான்.
ஆமா பெரியமா, இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, நம்ம வயிற்றுல வளர்றது என்ன குழந்தை அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு, அதான் கேட்டேன். ஆமாத்த, எனக்கும் ஆசையாக இருக்குது. எனக்கு என்ன குழந்தை பிறக்கும்? என் வயிற்றோட அளவை பார்த்து சொல்லுங்களே.
எனக்கு தெரிஞ்சு உனக்கும் மகாவுக்கும் ஆம்பளை பையன் தான் பொறப்பான்னு தோணுது. உங்க ரெண்டு பேரோட வயிறு ரொம்ப சின்னதா இருக்கு, அதை வச்சுதான் சொல்றேன் ஆம்பளை பிள்ளையா தான் இருக்கும். ஏன்னா பொம்பளை பிள்ளையா இருந்தா அஞ்சு மாசத்துலயே வயிறு பெருசா தெரியும். ஆனா இது ஒரு யூகமே, ஆனா இதை முழுசாலாம் நம்ப கூடாது. அதனால என்ன குழந்தையா இருந்தாலும் அதை நம்ம சந்தோஷமா ஏத்துக்கணும். என்னம்மா புரியுதா?
ஆமா
ம் சரிங்க அத்தை.
சரி கௌரி, இன்னைக்கு ஈவினிங் செக்கப் இருக்கு, அதனால செக்கப் தேவையானது எல்லாத்தையும் ரெடியாக எடுத்து வச்சிரு. நான் ஈவினிங் பெர்மிஷன் கேட்டுட்டு வந்துடுறேன்.
ஏண்டா சாயந்தரம் லீவ் போட போறியா?
ஆமாம்மா, அவளுக்கு இன்னைக்கு செக்கப் இருக்கு, அதான். ஏம்மா நீங்கள் எங்கேயாச்சும் வெளியே போகணுன்னு முடிவு பண்ணியிருக்கீங்களா?
இல்லடா, அவங்க ரெண்டு பேத்துக்கும் அஞ்சு மாத்த ஃபங்க்ஷன் வைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, அதான் ஜோசியரை பார்த்துட்டு வரலாமான்னு கேட்கலான்னு தான்.
ம் கையோட அதையும் பார்த்துட்டு வந்துருவோம்மா.
ம் சரிப்பா. சரி, நான் போய் அப்பாட்ட சொல்றேன்.
ஆ.
என்னடி என் ஃப்ரெண்டு ஜானே ஆளை காணும்.
அவனும் அவங்க அம்மாவும் பக்கத்து ஊர்ல யாரோ அவங்களோட ரிலேட்டிவ் இருக்காங்களா, அவங்கள பார்க்க போயிருக்காங்க. நாளைக்கு வந்துருவாங்க. ஏன் உன் ஃப்ரெண்டு உன்கிட்ட எதுவும் சொல்லியா என்ன?
சார் இப்பெல்லாம் என்கிட்ட என்ன சொல்றாரு? எல்லாத்தையும் உன்கிட்ட தானே சொல்றான். என் ஃப்ரெண்டை அப்படி மாத்தி வச்சிருக்க நீ.
டேய், நானும் உன் ஃப்ரெண்டை மாத்தல, அவன் தான் என்னைய மாற்றி வச்சிருக்கான். சரி சரி, உனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆகுது, நீ கிளம்பு.
எதுக்குடி என்னை வேகமா துரத்துற? என்ன விஷயம்? ஏன் நீயும் உன் அண்ணியும் ரகசியம் பேச போறீங்களா?
ஹலோ பிரதர், எனக்கும் என் அண்ணிக்கும் ஆயிரம் இருக்கும், அதுல நீ தலையிடக்கூடாது. கிளம்பு கிளம்பு.
<laughs> சரி சரி, என்னத்தையோ பேசுங்க, நான் வரேன். நான் வரேன் கௌரி. மறக்காம எல்லாத்தையும் ரெடியா எடுத்து வச்சிரு. நான் வந்தோடனே கிளம்புற மாதிரி இருக்கும்.
ம் சரிங்க மாமா, நீங்கள் பார்த்து போங்க.
ம் சரி சரி.
இப்போ மாப்பிள்ளை யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போற? நான் பார்த்து யாரை கட்டி வைக்கிறேனோ அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போய்க்கிட்டே இரு. தேவையில்லாத வெட்டி பேச்ச பேசாம ஆகிற காரியத்தை பாரு. இப்போ என்ன பண்றது? நம்ம எப்படி மாப்பிள்ளையோட ஃபோட்டோவை சித்திக்கிட்ட இருந்து வாங்குறது? மாப்பிள்ளை எப்படியோ இருந்துட்டு போட்டோம், ஆனால் எனக்கு இந்த கல்யாணமே பிடிக்கல. மாப்பிள்ளை அழகா இருந்தாலும் சரி, நல்லா இல்லைனாலும் சரி, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம். அப்பா கிட்ட எப்படியாச்சும் எடுத்து சொல்லணும். அப்பா அப்பா எனக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லை, நீங்கள் தான் சித்திக்கிட்ட எப்படியாச்சும் எடுத்து சொல்லணும்னு. ஆனால் அப்பாவாலையும் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ என்ன பண்ணுறதுனே தெரில, ஒரே குழப்பமா இருக்கு. <laughs> அஜய் வராரு. ம், அவர்கிட்ட ஐடியா கேட்போம்.
என்ன உங்க முகத்துல தௌசண்ட் வாட்ஸ் பல்ப் எரியுது? அப்போ மாப்பிள்ளை போட்டோ உங்களுக்கு கிடைச்சிருச்சு, கரெக்டா பவானி?
அட நீங்கள் வேற போங்க அஜய்.
ஏன் என்னாச்சு?
நேற்று நீங்கள் சொன்ன ஐடியா கேட்டு நான் எங்கள் சித்திக்கிட்ட போய் மாப்பிள்ளையோட ஃபோட்டோ கொடுங்க சித்தி, பார்க்கணும் போல இருக்குன்னு சொன்னேன். ஆனால் எங்கள் சித்தி கொடுக்கல.
கொடுக்கலையா? அப்புறம்
அப்புறம் என்ன பண்ணுறது, அதான் யோசிச்சுட்டு நிற்கிறேன். ப்ளீஸ் அஜய், நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும். இந்த கல்யாணத்தை எப்படியாச்சும் நிறுத்தணும்.
உங்க அப்பாட்ட பேசி பாருங்க. அப்பப்பா எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு அவங்க உங்க சித்திக்கிட்ட சொல்லலாம்ல.
இல்லை அஜய், அது ஒர்க் அவுட் ஆகாது. எங்கள் சித்தி அவங்க என்ன முடிவு எடுத்திருக்காங்களோ அதை தான் பண்ணுவாங்க. எங்கள் அப்பாவோட ஒப்பீனியனெல்லாம் கேட்க மாட்டாங்க. என் விருப்பமும் அவங்களுக்கு முக்கியம் இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னைய இந்த வீட்டை விட்டு துரத்தணும், அவ்வளோதான்.
சரி சரி, ஃபீல் பண்ணாதீங்க. ஏதாச்சும் பண்ணி இந்த கல்யாணத்தை நிறுத்த முயற்சி பண்ணுவோம்.
ம்.
ம் பவானி, எனக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு. பேசாம மாப்பிள்ளைய கடத்திட்டுமா?
ஓ, நல்ல ஐடியா. பட் உங்களுக்கு மாப்பிள்ளை வீடு எங்கே இருக்குன்னு தெரியுமா?
ஓ, அது ஒண்ணு இருக்குல்ல.
ஆமாம், மாப்பிள்ளை யாருன்னு தெரியாதான், மாப்பிள்ளை வீடு எங்கே இருக்குன்னு தெரியாதான். ஆனால் இவர் போய் மாப்பிள்ளைய மட்டும் கடத்துவாராம். ஏன் அஜய் இப்படி காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க?
அட்லீஸ்ட் நீங்க சிரிக்கவா செஞ்சீங்களே இந்த காமெடி கேட்டு, அது போதும் எனக்கு.
சரி சரி, வேற ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்க.
ம், வேற என்ன ஐடியா பண்ணலாம்? பேசாம உங்க சித்திக்கு மாப்பிள்ளை வேற யாரையும் லவ் பண்றாரா அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான லெட்டர் அனுப்பிச்சு வைக்கட்டுமா?
ஏன் அவங்க உடனே மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி இந்த லெட்டருக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இருக்கான்னு கேட்குறதுக்கா? இது ஒர்க் அவுட் ஆகாது. Next next.
ம், வேற என்ன ஐடியா பண்ணலாம்? ஆ, இந்த ஐடியா கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும்.
அப்படியா? என்ன ஐடியா?
பேசாம நான் பொம்பளை வேஷம் போட்டு வந்து நான் தான் மாப்பிள்ளையோட எக்ஸ் லவர், அவருக்கும் எனக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டுமா உங்க சித்திக்கிட்ட?
ஏன் அஜய் காமெடிக்கு மேலே காமெடியாக பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏன் நான் பொம்பளை வேஷம் போட்டேன்னா இன்னும் அழகா இருப்பேன் தெரியுமா உங்களுக்கு?
அதெல்லாம் ஓகே, ஆனால் எங்கள் சித்தி அதை நம்பணுமே. உங்களை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவாங்க. எங்கள் சித்தி அவ்வளோ ஷார்ப்பு.
ம், அப்ப இந்த ஐடியாவும் ஃபிளாப்பா?
ஆமாம், நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்.
ஹலோ, என்ன இன்னைக்கு அவ்வளவுதான் ஐடியா? நீங்க பாட்டுக்கு இன்டர்வியூ எடுக்கிற மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
சரி சரி, அப்போ நாளைக்காச்சும் நல்ல ஐடியா சொல்லுங்கள், சரியா?
ம், கண்டிப்பா. நீங்க கவலை விடுங்க, எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை நிறுத்திடலாம். அப்படி இல்லைன்னா மாப்பிள்ளை யாருனாச்சும் தெரிஞ்சுக்கலாம், சரியா? அவர் யாரும் தெரிஞ்சுட்டா அப்புறம் போய் அவர்கிட்ட நம்ம எல்லாத்தையும் சொல்லலாம், சரியா?
ம் சரி.
நேத்து வேற நீங்க ரொம்ப அழுதீங்களா, மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதான் இப்ப எல்லாம் சரியாயிருச்சா, மாப்பிள்ளை போட்டு உங்களுக்கு கிடைச்சிச்சான்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஓ thanks Ajay, எனக்காக நீங்கள் ஃபீல் பண்ணுறதுக்கு.
என்ன பவானி நீங்க, நான் சோகமா இருக்கும்போது நீங்க தானே என்னை ஹாப்பியா இருக்குனீங்க. அப்புறம் நான் அதை உங்களுக்கு திருப்பி பண்ணணும்ல. நீங்க கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம், சரியா?
ம் சரி.
அப்போ சரி, நான் வீட்டுக்கு போய் நல்ல ஐடியாவா யோசிச்சுட்டு நாளைக்கு வரேன். பாய்.
ம் பாய். பரவாயில்ல, எனக்காகனும் ஃபீல் பண்ணுறதுக்கு ஒரு ஜீவன் இருக்கே.